குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜய ராமச்சந்திரன். இப்போது சூரசம்ஹாரம் முடிஞ்சாச்சு, திருக்கல்யாணம்ங்க. செவ்வாய்க்கிழமை என்றாலே நம்மளுடைய நோய் தீர்வதற்கு, கடன் தீர்வதற்கு ஒரு அற்புதமான நாள்னு சொல்கிறோம். முருகனுக்கு மிக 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 உகந்த அற்புதமான ஒரு நாள். மற்றொன்று அம்பாளுக்கு உகந்த நாளுங்க. அதனால்தான் சக்தி வேல் காக்க, முருகனுடைய மந்திரங்களிலேயே மிக சக்தி வாய்ந்தது சக்தி வேல் காக்க. சக்தி கிட்ட வேல் வாங்கிட்டு தான் அவர் போருக்கே போகிறார் இல்லைங்களா? சகலமும் சித்தி ஆகிறது. அந்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னாக்காங்க, கா பன்னெண்டு மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் குளிகை காலம் இருக்குங்க. அந்த பன்னெண்டு மணி என்பது அபிஜித் முகூர்த்தம், பதினொன்னே முக்கால் டு பன்னெண்டே கால்னு சொல்லுவாங்க அந்த அபிஜித் முகூர்த்தம். அதில் கடைசி நிமிடங்களில் நாம் இருப்போம். அந்த சமயத்தில் நீங்கள் இந்த மௌன விரதத்தை இருப்பது மிக மிக சிறந்ததுங்க. சப்போஸ் ஆஃபீஸில் இருக்கீங்க, பண்ண முடியலன்னா குறைவாக பேசுங்க. ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை நான் உங்கள் மனசில் சொல்லிக்கோங்க. அதாவது நீங்கள் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகுறீங்க. அப்போது என்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்தது, என் வீட்டில் நான் நான் நினைத்த காரியங்கள் நடந்துகிட்ருக்கு, என் குழந்தைக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு, நல்ல இடத்துல வரன் அமைஞ்சிருக்கு, இந்த மன பிரச்சனை தீர்ந்திருக்கு, கோர்ட்டு வழக்கு வம்பு வழக்கு எல்லாம் தீர்ந்து என்னுடைய நோய் தீர்ந்து நான் சந்தோஷம், இந்த மாதிரி நீங்கள் நடந்து விட்டதாக நினைத்து நல்லா மனசில் தெம்பு வரணுங்க. அந்த தெம்பும் தைரியத்தோடும் இருக்கும்பொழுது இந்த வார்த்தைகளை சொல்லுங்கங்க. சொல்லிட்டுங்க ஒன்றரை மணி இருக்குங்க, ஒன்னே கால் மணி அந்த மாதிரி சமயத்தில் அந்த தண்ணியை எடுத்து உங்கள் வலது கையில் வச்சுட்டுங்க, சக்தி வேல் காக்க சக்தி வேல் காக்க சக்தி வேல் காக்க வேலும் மயிலும் துணை ஓம் சரவணபவ, இதை சொல்லிட்டு அந்த தண்ணியை வந்து மெதுவாக சிப் பண்ணி குடிக்கணுங்க. அப்போது செவ்வாய் என்றாலே அங்காரகன் இல்லைங்களா, ரத்தத்தோட சம்மந்தப்பட்டவன். நம்ம உடம்புல இருக்கிற எல்லா அந்த ரத்தம் இருக்கு இல்லைங்களா, ரத்தத்தோடு இந்த தண்ணி போய், ஏன்னா தண்ணி பஞ்சபூதங்களில் தண்ணிக்கு வந்து சக்தி அதிகங்க. அந்த தண்ணி உடனே போய் உங்கள் உடலில் கலக்கும் போது உங்கள் உடம்பு முழுவதுமே அந்த வைப்ரேஷன் நல்ல அதிர்வலைகள் இருக்குங்க. நல்லது தான் நடக்க போகுது, என்னோடய பிரச்சனைகள்லாம் தீரப்போகிறது. ஏன்னா எந்த காரணமும் காரிய காரணமின்றி நமக்கு நடக்காது. ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா ஒரு காரணம் இருக்குது. அதுக்கான அந்த கர்ம வினை தீர்ந்து விட்டது, கந்தன் அருளால் தீர்ந்து விட்ட விட்டது அப்படின்னுட்டு அந்த தண்ணியை எடுத்துட்டு குடிக்கணுங்க. சப்போஸ் அந்த ஆஃபீஸில் இருக்க என்னாலெல்லாம் பண்ண முடியாதுன்னா அன்றைக்கு இரவு செவ்வாய் ஓரை இருக்கு இல்லைங்களா, எட்டு டு ஒன்பது, அப்போ வீட்டுக்கு வந்துட்டு ஒரு எட்டு மணி இல்லைன்னா ஒரு எட்டரை மணிக்கு கொஞ்சம் செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறமா அமைதியாக உட்காந்துட்டுங்க மந்திர ஜெபம் பண்ணுங்க. இதே மாதிரி தண்ணியை ஒரு டம்ளரில் வச்சுட்டுங்க நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கழித்து மெதுவாக அந்த தண்ணியை சிப் பண்ணி குடிக்கணுங்க. அந்த தண்ணி குடிக்கும்போது நல்ல சக்தி மொத்தமும் உங்கள் உடம்புக்குள்ளே போகிறத நீங்கள் ஃபீல் பண்ணணும். அப்போது இந்த பிரபஞ்ச சக்தி அப்படியே உங்களுக்கு அந்த ஆசீர்வாதங்களை வாரி வழங்குங்க. அந்த நம்பிக்கை, நம்மளுடைய அந்த தைரியம் தான் உங்களுக்கு இப்போ மகா மருந்துங்க. அது இந்த தண்ணி மூலமாக உடம்புக்குள்ளே போகும்போது உங்களை சுற்றி நல்லதே நடக்கும். இந்த நாள் இதை தவறாமல் பண்ணுங்க. சித்தர்கள் குருமார்கள் ஆசீர்வாதம் எப்போவுமே நம்மளோட இருக்குது. நமக்கு எப்போவுமே நல்லதே நடக்குங்க. Thank you.